அண்ணன் சீமானை வந்து நிறைய தொலைக்காட்சிகள்ல காட்டுறதை நீங்க பார்த்துருப்பீங்க. எல்லா காட்சி ஊடகமும் காட்டுறாங்க, இப்ப செய்தியா காட்டுறாங்க. அதையும் தாண்டி இந்த சமூக வலைதளங்கள், யூடியூப் போன்ற இதெல்லாம் வந்து நிறைய அண்ணனுடைய காணொலி நிறைய ரொம்ப பார்க்கப்படுது, பகிரப்படுது. அது தொடர்ச்சியா வந்து அந்த பிள்ளைகள்லாம் அண்ணன் கூட கூட பயணிக்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன். இந்த நீங்க நீங்க குறிப்பா சொன்ன அந்த புதுச்சேரி, அது என்ன ஒரு வில்லியனூரா, வில்லியனூர்ல நடந்த அந்த நிகழ்வுல வந்து திட்டமிட்டு பாருங்க, அவர் பேர் ராஜீவ்காந்தி தம்பி. அந்த ராஜீவ்காந்தி வந்து அண்ணன் சீமாங்கிட்ட கேள்வி கேட்கிறாரு. அந்த ராஜீவ்காந்தி யாருன்னு சொன்னாக்க கலைஞர் தொலைக்காட்சியோடைய நிருபர் அவர். நல்லா நீ தான் இங்க இங்கதான் புரிஞ்சுக்கணும். இப்ப இப்ப நிறைய தொலைக்காட்சியெல்லாம் வந்து அண்ணன் சீமான் வந்து காட்டுறாங்க, அந்த செய்தியை பகிரப்படுது, அப்ப மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆனா இது வரைக்கும் இந்த கலைஞர் தொலைக்காட்சியில அண்ணன் சீமானை பற்றி என்னைக்கு போட்டிருக்கீங்க செய்தி? எப்ப போட்டிருக்கீங்க? எங்க ஒரே ஒரு தரவு காட்டுங்க பார்ப்போம். உங்களால காட்ட முடியாது. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? வம்படியா சீமான் வாயை கிளறி நீங்க அங்க ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறது திட்டமிடுறீங்க. நம்ம அப்படிதான் பார்க்கணும். ஏன்னாக்க இப்ப ஒரு சாதாரண யூடியூபர்ஸ் கூட அண்ணன் கிட்ட கேள்வி கேட்டாக்க அதுக்கு பக்குவமா பதில் சொல்லுவாங்க அண்ணன். அந்த அந்த செய்தியை வாங்கிட்டு அவங்க கடந்து போயிருவாங்க. ஆனா இவரு பாருங்க, கலைஞர் தொலைக்காட்சியில அண்ணன் சீமானுடைய காணொலி என்னைக்கு போட்டிருக்காங்க? அப்ப கலைஞர் தொலைக்காட்சி எங்களுக்கு எதுக்கு? அப்ப அந்த அந்த நிகழ்வு இருந்த அந்த கருப்பாட அண்ணன் துல்லியமா கண்டுபிடிக்கிறாரு. ஏய், நீ அந்த கருப்பாடு தானே, நீ அந்த அயோக்கிய பை தானே, நீ அந்த அப்படின்னு அண்ணன் அதை கண்டுபிடிச்சிடறாங்க. இதான் நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அவன் மூணு பிரிவுல போடுறான், ஏழு பிரிவு போடுறான். வழக்கு பயந்த பிள்ளைங்க நாம கிடையாது. ஏன்னா அண்ணன் மேல இப்பதான் புதுசா வழக்கு வருதா சொல்லுங்க பாப்போம். இதான் புதுசா வழக்கு போட்டாங்களா மூணு பிரிவுல? அப்படியே அண்ணன் அப்படியே பயந்து நடி, ஏய் போப்பா, வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்குன்னு சொல்ற அண்ணன் செந்தமிழன் சீமான். அதை புரிஞ்சுக்கணும். இந்த கலைஞர் தொலைக்காட்சி வந்த நிருபர் என்ன கேட்கிறாரு? மாத்தி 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 அண்ணனை வந்து கோவப்படுத்துறாங்க. அதுக்கு சொல்றாரு, முதல்ல புரிஞ்சுக்கிட்டு பேசு தம்பி, என்ன உனக்கு என்னப்பா பிரச்சனை, நீ ஓரமா போப்பான்னு சொல்றாங்க. ஆனா அந்த பிக்காளி போய் அடங்கல.